Hi friends, welcome to Gomu's Lifestyle. Litre லிட்டராக எண்ணெய் வேண்டாம், கஷ்டப்பட்டு பூந்தி பொரிக்க வேண்டாம், பணியாரக்கல் இருந்தாலே போதும். எல்லாருக்கும் பிடிச்சமான லட்டை இந்த தீபாவளிக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. இன்னைக்கு தீபாவளி ஸ்பெஷலாக லட்டு செய்ய போகிறோம். எண்ணெயே இல்லாமல் பணியாரக்கல்ல பத்தே நிமிஷத்தில். இதுக்கான அளவுகளை பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துருக்கிறேன். இந்த கிளாஸுக்கு ஒரு கிளாஸ் கடலை மாவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் எதில் அளவு எடுக்கிறீங்களோ அதில் தான் தண்ணியும் சுகரும் நம்ம கரெக்டான அளவுகள் எடுக்கணும். ஒரு கிளாஸ் கடலை மாவுக்கு முக்கால் கிளாஸ் தண்ணி கரெக்டான அளவு. முக்கால் கிளாஸ் தண்ணியையும் உடனே சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறி விடணும். இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டே தண்ணியை மொத்தமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா கட்டி கட்டியாக ஆயிரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறும் போது கட்டி விழாது. மீதம் இருக்க தண்ணியையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறி எடுத்துக்கிறேன். கட்டியே இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கிடணும். நீங்கள் எதில் அளவு எடுக்கிறீங்களோ அதுக்கு முக்கால் அளவு தண்ணி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கரெக்டான அளவாக இருக்கும். நான் சொன்ன அளவில் இருந்தே நீங்கள் அதிகமாக செய்கிறீங்க அப்படின்னா அதுக்கேற்றாப்புல அளவுகளை கூட்டிக்கோங்க. மாவை கட்டியே இல்லாமல் கரைச்சி எடுத்துட்டு ஸ்பூனால் மாவை இந்த மாதிரி கோரி ஊற்றும் போது இந்த மாதிரி விழணும். இதுதான் வந்து கரெக்டான அளவு. கரைச்சி வச்ச மாவை ஒரு டம்ளரில் சேர்த்துக்கிறேன். அப்படி இல்லைன்னா கிண்ணத்தில் கூட இதை சேர்த்துக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி பணியாரக்கல் வச்சுருக்கிறேன். பணியாரக்கல் சூடானதும் இப்போ இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நம்ம அதிகமாகலாம் சேர்க்கல, கொஞ்சமாக தான் சேர்க்குறோம். உங்களுக்கு நெய் பிடிக்கலை அப்படின்னா எண்ணெய் கூட சேர்த்துக்கோங்க. இந்த ஒரு டைம் சேர்க்குற நெய் தான், அதுக்கப்புறம் சேர்க்கவே வேண்டாம். அதுலேயே திரும்ப திரும்ப நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். டம்ளரில் சேர்த்து வச்சுருக்க கடலை மாவை பணியாரக்கல்லில் முக்கால் அளவுக்கு இந்த மாவை வந்து சேர்த்துக்கலாம். ஃபுல்லாக சேர்க்காம முக்கால் அளவு மட்டும் சேர்த்துக்கோங்க. கடலை மாவு உடனே வெந்துடும். வெந்ததும் மாற்றி எடுத்து போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு இருக்கணும், ரொம்ப கரிஞ்சிடக்கூடாது, பார்த்து எடுத்துக்கோங்க. ஒரு பக்கம் வெந்ததை இப்போ எல்லாத்தையுமே மாற்றி எடுத்து போட்டுட்டு அந்த பக்கமும் வெந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமே நல்லா வெந்துருச்சுது. இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் சேர்த்துக்கிறேன். எடுக்கும் போதே தெரியும் சேர்த்த நெய்யெல்லாம் அப்படியே தான் இருக்குது. திரும்ப வந்து நெய் சேர்த்து இதை பொரிக்கணும் தேவையில்லை. இதே நெய்யில் மீதம் இருக்க மாவையும் பொரித்து எடுத்துக்கலாம். நம்ம திரும்ப நெய் வந்து சேர்க்கவே இல்லை. அதே நெய்யிலேயே அடுத்த ரவுண்டும் நான் பொரித்து எடுத்துக்கிறேன். ஒரு பக்கம் வெந்ததும் திருப்பி போட்டு இதையும் நல்லா வேக வச்சு பொரித்து எடுத்துக்கிறேன். ரெண்டு பக்கமும் வெந்துருச்சுது. இதையும் எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். எல்லா மாவுமே பணியார கல்லில் சேர்த்து பொரித்து எடுத்தாச்சு. பொரித்து எடுத்த பணியாரத்தை ஒரு மிக்சி ஜாரில் சின்ன சின்னதாக பிச்சு போட்டுக்கலாம். எல்லாத்தையுமே பிச்சு போட்டுட்டு மிக்சியை பல்ஸ் மோடில் விட்டு விட்டு அரைக்கணும். கண்டினியூஸாக அரைச்சிடாம விட்டு விட்டு அரைங்க. அந்த மாதிரி அரைக்கும் போது தான் நமக்கு நல்லா உருந்துட்டு பூந்தி மாதிரி கிடைக்கும். திரும்பவும் சொல்கிறேன், பல்ஸ் மோடில் விட்டு விட்டு அரைங்க, கண்டினியூஸாக அரைக்காதங்க. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். உங்களுக்கே பார்க்கும்போது தெரியும் பூந்தி பொரிச்சு எடுத்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரியே இருக்குது. இந்த மாதிரி விட்டு விட்டு அரைச்சாதான் இந்த மாதிரி கிடைக்கும். நீங்கள் தொடர்ந்து அரைச்சிடாதங்க. இப்போ பூந்தியும் ரெடி ஆயிருச்சுது.
அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கிறேன். ஒரு கிளாஸ் கடலை மாவு எடுத்தோம்ல, அதுக்கு அரை கிளாஸ் சுகர் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இன்னும் ஸ்வீட் அதிகமாக வேணும்னு நினச்சிங்கன்னா முக்கால் கிளாஸ் சேர்த்துக்கோங்க. அரை கிளாஸுங்கிறது கரெக்டான அளவில் இருக்கும். அரை கிளாஸ் சுகருக்கு கால் கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்க்காதங்க. அரை கிளாஸுக்கு கால் கிளாஸ் தண்ணி சேர்த்து இதை நல்லா கொதிக்க விடலாம். கலருக்காக கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு ஃபுட் கலர் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. இது கூடவே கொஞ்சமாக ஏலக்காய் தூளும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது நல்லா கொதித்து நம்ம கையில் தொட்டு பார்க்கும்போது நல்லா பிசு பிசுன்னு ஒட்டணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ இந்த சுகர் சிரப்பில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பூந்திகளையும் சேர்த்துக்கலாம். தீயை நான் இன்னும் ஆஃப் பண்ணலை, சிம்மில் வச்சே இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த சுகர் சிரப்போட இந்த பூந்தி நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் இதை லட்டுகளாக பிடிச்சிக்கலாம். நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சிருந்தேன். இதை ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ சூடு தாங்குற அளவுக்கு நல்லாவே ஆறிடுச்சுது. இது கூடவே கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். முந்திரி பருப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு கைகளால் உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். நீங்கள் லைட்டாக பிடிக்கும் போதே உங்களுக்கு நல்லா உருண்டையாக பிடிக்க வரும். எல்லா பூந்திகளையும் இந்த மாதிரி உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கிறேன். இப்போ நமக்கு ஈஸியாக பத்தே நிமிஷத்தில் செய்யக்கூடிய லட்டு ரெடி ஆயிருச்சுது. இதுக்காக எண்ணெயில் பூந்தியை பொரித்து லட்டு செய்ய கஷ்டப்படவே வேண்டாம். பத்தே பத்து நிமிஷத்தில் பணியாரக்கல்லை வச்சு ஈஸியாக லட்டு செஞ்சிடலாம். இந்த தீபாவளிக்கு நீங்களும் இந்த மாதிரி லட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கிளாஸ் மாவுக்கு எனக்கு பன்னெண்டு லட்டு வந்திருந்தது. இப்போ எல்லாத்தையுமே லட்டுகளாக உருட்டி எடுத்தாச்சு. பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். கடையில் வாங்கினா கூட இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. நம்ம கையால் செய்யும்போது நமக்கும் சந்தோஷம். இந்த லட்டை பெரியவங்க கூட சாப்பிடலாம். நம்ம எண்ணெயிலலாம் பொரித்து எடுக்கலை. நீங்கள் சுகருக்கு பதில் நாட்டு சர்க்கரை, வெல்லம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். லட்டையும் நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள். கடையில் வாங்கினா டேஸ்ட்டு எப்படி இருக்குமோ அதோட ரொம்ப அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. நீங்களும் இந்த தீபாவளிக்கு இந்த மாதிரி லட்டு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.